Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நமக்கு வாழ்க்கையில ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய வேண்டுதல் வைப்போம். அப்ப வேண்டுதல் வைக்கிறது நல்லது. ஆனா எந்த கோவில்ல எந்த வேண்டுதல் வச்சாலுமே எழுதி வைங்க. நீங்க பாட்டுக்கு ஒரு நிறைய ஒரு பிரச்சனைங்கும் போது எல்லா இடத்துலயும் வேண்டுதலை வச்சுட்டு அந்த விஷயம் நடந்த பிறகு நம்ம வேண்டுதலை நிறைவேற்றாம நிறைய பேர் விட்டுறீங்க. அதெல்லாம் ஒரு சாபமா நமக்கு மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப வேண்டுதல் வைக்கிறவங்க எல்லாருமே எழுதி வைங்க. இன்னைக்கு நீங்க வீட்டுல இருந்தபடியே வேண்டுதல் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன தாந்திரிக ட்ரிக்ஸ் சொல்றேன், வச்சு பாருங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். அதாவது இது இன்னைக்கு வந்து ஒரு மண் பிளேட் மாதிரி, ஒரு மண்ணு கப்பு மாதிரி வாங்கிக்கலாம், இல்ல மண்ணுல ஒரு அகல் மாதிரி கூட வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதுக்கு புதுசா வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7 சுக்கிர கோரையில கல்லுப்பு வாங்கிட்டு வந்துட்டு அந்த உப்பை வந்து அந்த பிளேட்ல, அந்த மண்ணு அகல்ல அல்லது மண்ணு தட்டுல கீழே சிந்தாம வச்சுட்டு அதுக்கு மேல மஞ்சள் குங்குமம், மஞ்சள் வந்து பன்னீர்ல கலக்கி மஞ்சள் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு சின்னதா ஒரு அழகா ஒரு ரவுண்டா பண்ணி அந்த உப்பு மேல வச்சுட்டு தாளம்பூ குங்குமம் அது மேல வச்சு அதுக்கு மேல சுத்தி வந்து நீங்க வந்து நல்ல மஞ்சள் நிற பூக்கள், சாமந்தி பூ பிளஸ் வந்து நீங்க சம்மங்கி பூ, சாமந்தி பூ ரெண்டையுமே கலந்து வைக்கலாம். சுத்தி வச்சுட்டு அந்த உப்பு கிட்ட நீங்க வந்து உங்க பிரார்த்தனை வைக்கணும். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ உங்க வேண்டுதலை உங்க குலதெய்வத்தை உங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சு அந்த உப்பவே தெய்வமா நினைச்சு அந்த உப்பு கிட்ட பிரார்த்தனை வச்சு டெய்லி வந்து நீங்க வந்து தீபாராதனை பச்சை கற்பூரத்துல தீபாராதனை காட்டிட்டு வாங்க. இந்த பூக்கள்லாம் டெய்லி மாத்துங்க. கல்லுப்பு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாத்தி இது போல 48 நாட்கள் தொடர்ந்து நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களோட என்ன விண்ணப்பம் வைக்கிறீங்களோ அது நடந்த பிறகு இந்த உப்பு எல்லாம் ஒரு நல்ல ஒரு கவர்ல வச்சிருந்து, இப்போ கவர்ல இந்த பூவு டெய்லி வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பூ இந்த உப்பு எல்லாம் அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையுமே ஒரு கவர்ல போட்டு தண்ணீர் ஓடக்கூடிய ஏரியால போட்டுருங்க. இதுவும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல, நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு பிரார்த்தனை அமையும். இது வரைக்கும் யாரும் சொல்லாத இந்த விஷயத்தை நீங்க பயன்படுத்துங்க, நிச்சயமா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். நன்றி.